ஹாய் ஹலோ வணக்கம் இருபன் டாக் ஆக்டர் வீடு யாரோட வீடு பார்த்து கட்டினதுன்னு தெரியுமா இண்டஸ்ட்ரியில இருக்கிற மாஸ் பத்தி உங்களுக்கு தெரியுமா ஹியர் வித் ஃபைவ் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் அபவுட் ஆர் தளபதி படிச்சிருக்கேன் விஜயோட வீடு நீலாங்கரை வீடு வந்து இஸ் இன்ஸ்பயர்ட் பை டாம் க்ரூஸ் பீச் ஹவுஸ் இன் த யூஎஸ் விஜய் வந்து எப்பயோ ஒரு டைம் வந்து அவங்க யூஎஸ்க்கு ஏதோ ஷூட்டிங்கோ ஏதோ என்ன பர்சனல் ரீசனாக தெரியல பட் வென் ஹி கேம் டு தி யூஎஸ் அப்போது டாம் க்ரூஸ் க்ரூஸோட பீச் ஹவுஸை பார்த்து ஹி வாஸ் வெரி ஹி வாஸ் வெரி இன்ஸ்பயர்டு அண்ட் அதுக்கு அதே மாதிரி ஹிஸ் நீலாங்கரை ஐ கேஸ் இன் சென்னை அந்த வீடு தான் Uh, was inspired and uh, somehow he got the architect architectural design. Uh, and also, the Reddit that he was so fascinated by his uh, house. Nice. Uh, his house is inspired by Tom Cruise Beach House. Super. In the US. Mm -hmm. And fact two uh, fact two, yeah, was, I can tell uh, one fact two. to you. Uh, so விஜய் வந்து லைக் வி ஆல் நோ ஒரு மாதிரி ஒரு வென் சம் ஒன் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லா ஆகும்போது பாலிவுட் ஆஃபர்ஸ் நிறைய பேருக்கு வரும் அண்ட் லாட் ஆஃப் தென் இங்கேயும் நடிச்சுட்டு அங்கேயும் நடிப்பாங்க பட் ஆக்டர் விஜய் வாஸ் வெரி ஷுர் தட் இதுதான் அவங்களோட ஆடியன்ஸ் ஹி வாண்டட் டு ஒர்க் வித் ஹிஸ் கம்யூனிட்டி அண்ட் ஹி டிட் ரிஜெக்ட் லாட் ஆஃப் பாலிவுட் ஆஃபர்ஸ் பட் இன்ட்ரெஸ்டிங்லி ஒரு பாலிவுட் கேமியோ ரவுடி ரத்தோர்ட் மூவில ஹி கேம் Uh, for uh, Bolly as a Bollywood cameo, so that is the on and only cameo that he has done so far. That is an interesting fact. That part, yeah, yeah, right? yeah. A, part exactly, like Yes. I think with Prabhu Deva and Akshay Kumar and uh, That's part right, level. Um, uh, I think uh, and the Rawdi itself is a remake of the Tamil um, uh, correct, uh, correct. Uh, Karti and Ramana. Yes. Uh, yeah, yeah. And uh, correct, let's correct. move on to fact three. தேர்ட் ஃபேக்ட் வந்து நான் வந்து என்ன பண்ணிச்சேன்னா ஐ நோ ஹீஸ் வெரி பிஸி அவங்க ரொம்ப பிஸியாக இருக்கிற நேரத்தில் ஒன் ஆஃப் த திங்ஸ் தட் ஹிட் டஸ் வந்து அவரோட கார்ட்ஸு கேஷ் மனி அண்ட் எவ்ரி திங் பர்ஸ் வந்து அடிக்கடி மிஸ்பிளேஸ் பண்ணிடுவாங்க அதாவது எங்கே வச்சுருக்கேன்னு தெரியாமல் அது ஹிஸ் ஃபேன்ஸ் ஹெப் செட் ஐ திங்க் ஹிஸ் சம்படி ஆல்சோ ஃப்ரம் ஐ திங்க் ஹிஸ் டிரைவர் ஆல்சோ செட் தட் பட் அதாவது அடிக்கடி அங்கங்கே வச்சுருவாங்க அண்ட் ஹீஸ் ஃப்ரீக்வெண்ட்லி மிஸ் ஹிஸ் கேஷும் கார்டும் ஆஃப் கோர்ஸ் அவங்க ரொம்ப பிஸிஸி யா ஐ ஹெல்சா யா ஸோ மேபி அந்த அந்த ஃபோகஸ்ல ஹீஸ் மிஸ் பிளேஸிங் ஹியாஸ் அதர் நான் மைண்ட்ல வேற ஏதாச்சும் இருக்குமா இருக்கும் ஸோ அது நான் கேள்விப்பட்டிருக்கேன் யா தட் சம்திங் தட் ஐ பாஸ் ஃபைனிங் இன்ட்ரெஸ்டிங் ஏன்னா இவ்வளோ இவ்வளவு பெரிய ஆளு யா இது யூஸ் இல்ல அண்ட் கேட்டகரி ஓகே யா அண்ட் மலையாளம் இண்டஸ்ட்ரியர்ஸ் பார்த்தா ஒன் ஆக்டர் மலையாளம் ஹிஸ்டரி அதாவது பேக் கிரவுண்ட் இல்லாம அங்க ஒரு மாஸ் ஆடியன்ஸ் வச்சிருக்கிற ஒன் ஆக்டர் இஸ் தளபதி விஜய் அத பத்தி ஒரு மூவி கூட எடுத்தாங்க போக்கிரி சைமன் சொல்லிட்டு லைக் ஹவு ஒரு குட்டி பையனுக்கு எப்படி ஆக்டர் விஜய் ஓட இன்ஸ்பிரேஷன் இருந்து ஹவு கிரேசி ஆஃப் ஃபேன் ஹீஸ்ன்றத வச்சு ஒரு மூவியே எடுத்திருக்காங்க ஸோ திஸ் இஸ் ஒரு மாதிரி ஒரு நான் மலையாளி பர்சன்க்கு இவ்ளோ ஆடியன்ஸ் வருமா அப்படின்றதுல ஆக்டர் விஜய் ஹாஸ் ப்ரூவ் எஸ் வரும் அப்படின்ற ஒன்னு சோ திஸ் இஸ் தி ஃபோர்ஸ் ஃபேக்ட் அண்ட் கரெக்ட் ரூவிங்

அவங்கள பார்த்து அவங்க பண்ற மாதிரி அவங்க நடக்கிற மாதிரி அவங்க ட்ரெஸ் பண்ற மாதிரி மிமிக் பண்ண ட்ரை பண்ற நாமிக் திஸ் வெல் அவரோட எந்த பசங்களும் அது கேட் அவங்க பசங்க எல்லாரையும் அப்படித்தான் வளத்துட்டாங்க சோ எனி டைம் இந்த மாதிரி ஃபேக்ட்ஸ் வரும்போது ஜஸ்ட் இன்கிரீसेस சோ எனக்கு இந்த ஃபேக்ட்ஸ்ல ஃபேக்ட் ஷேரிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இஸ் a very ஆல்ரைட் யா தேங்க்புல் அண்ட் வெரி கர யூ ஃபார் ஷேரிங் ஆல் தட் மாதிரி அடுத்து ஒரு வீடியோல वी विल मीट यू ऑल विथ ஃபேக்ட்ஸ் अबाउट आवर தலபதி அண்ட் आवर फेवरेट एक्टर விஜய் 땡க்கு யூ